கருத்தரங்கு கூட்டத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய தோழர் அரங்கு குணசேகரன் அவர்களே, வரவேற்புரையாற்றியிருக்கிற தோழர் மதி அவர்களே, வருகை தந்து சத்தீஸ்கரில் நடைபெறுகின்ற மாபெரும் இன அழிப்பை குறித்து ஆவணப்படங்களுடன் அடுக்கடுக்காக கேள்விகளை முன்வைத்து பேசி அமர்ந்திருக்கின்ற சோனி சோரி அவர்களே, பேச இருக்கின்ற குமானி குமார் அவர்களே, வருகையில் இருக்கின்ற ஐயா பழ நெடுமாறன் அவர்களே, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக உயர்நீதிமன்றங்களையும் உச்ச நீதிமன்றங்களையும் வாழாடி குரலற்ற மக்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கின்ற மூத்த வழக்கறிஞர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பாப்பா மோகன் அவர்களே, பேசி அமர்ந்திருக்கின்ற மதிப்பிற்குரிய தோழர் ஹைதர் அலி அவர்களே, இறுதியாக பேச இருக்கின்ற தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் தமிழ் தேசிய போராளி மதிப்பிற்குரிய தோழர் அன்புக்குரிய அண்ணன் தியாகு அவர்களே, அருமை சகோதரர் தோழர் திருமுருகன் காந்தி அவர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்காக சக தோழர்களோடு பல்வேறு சிரமங்களுக்கு இடையில் இதை நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை தோழர்கள் வளர்மதி, பார்த்திபன், விவேக், கோபால், தோழர் வீரமணி போன்ற தோழர்களே, என்னோடு வருகின்றிருக்கின்ற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களே, பெண்களின் உரிமைக்காகவும் பல்வேறு சமூக நீதி தளத்திலும் பணி செய்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்குரிய பேராசிரியர் சரஸ்வதி அவர்களே, இந்த அரங்கு முழுவதுமாகவே இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து இருக்கைகள் கூட இல்லாத அளவுக்கு கூடியிருக்கின்ற ஒரு ஒடுக்கப்படுகின்ற நசுக்கப்படுகின்ற சமூக மக்களின் வாழ்வுரிமைக்காக பல்வேறு தளங்களில் போராடுவதற்கும் போராடியும் பல்வேறு வழக்குகளையும் துன்பங்களையும் துயரங்களையும் தாங்கி நின்று ஏதோ சத்தீஸ்கர் மாநிலத்தில் நடைபெறுகிறது, நமக்கென்று ஏன், நாம் ஏன் இதில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வில்லாமல் எங்கு மனிதம் மீறப்பட்டாலும் எங்கு உரிமைகள் நசுக்கப்பட்டாலும் அதற்கு உங்களில் ஒருவனாக இருந்து குரல் கொடுப்போம் என்ற உணர்வோடு நேற்று இந்நேரம் வரை காவல்துறை இதற்காக அனுமதி இல்லை.
தோழர் வளர்மதி அவர்கள் மிக வருத்தத்தோடு என்ன தோழர் செய்வது என்று சொன்னார். நான் சொன்னேன், நான் பேச வேண்டிய அனைத்து உயரதிகாரிகளோடும் பேசியிருக்கிறேன். உங்களை போன்று நம்மை போன்ற அமைப்புகள் இது போன்ற நிகழ்வுகளை முன்னெடுக்கின்ற போது அவர்கள் முறையாக அனுமதி நமக்கு தர மாட்டார்கள். நிச்சயமாக கடைசி நேரத்தில் நடத்திக் கொள்ளுங்கள் என்கிற செய்தி உங்கள் காதுகளுக்கு வரும், நீங்கள் கவலைப்படாதீர்கள் என்று சொன்னேன். அதற்காக தொடர்ந்து இந்த நாட்டுடைய காவல்துறை உளவு பிரிவின் தலைவர், கீழ் பிரிவின் தலைவர், இந்த சென்னை மாநகரத்தினுடைய உளவு பிரிவு தலைவர், காவல் ஆணையர்களெல்லாம் பேசிவிட்ட பிறகும் கூட சரியான பதில் கிடைக்காத தருணத்தில் இந்த நாட்டுடைய முதலமைச்சருடைய அலுவலகத்தை தொடர்பு கொண்டு நான் செல்கிறேன். ஐயா பழ நெடுமாறன் வருகிறார், தியாகு வருகிறார், பேராசிரியர் சரஸ்வதி வருகிறார், இங்கே வழக்கறிஞர் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் வருகிறார், அண்ணன் கொளத்தூர் மணி வருகிறார். நாங்கெல்லாம் பாசிசத்திற்கு எதிராக எத்தனையோ அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் சந்தித்து உங்களோடு நாங்கள் நிற்கிறோம். நாங்கள் கூடி ஒரு அரங்குக்குள் ஒரு கருத்தரங்கத்தில் கூட பேசுவதற்கு இந்த நாட்டில் உரிமை இல்லையா என்கிற கேள்வியை நேற்று முதலமைச்சரை நோக்கி நான் எழுப்பிய பிறகு வாய்மொழி உத்தரவு கிடைக்கப்பட்டிருக்கிறது. என் ஆதங்கத்தை புரிந்து கொண்டு மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய உளவுத்துறையின் தலைவர் முதலமைச்சரோடு பேசி அதற்கு பிறகு என்னை ஒரு லைன்ல வைத்துக் கொண்டு இன்னொரு ரயில் இங்கிருக்கிற ஜேசி I S அவர்களிடம் அனுமதியுங்கள் என்று அனுமதித்திருக்கிறார்கள். நான் தோழர் வளர்மதியிடம் கோபமாக, தோழர் அரங்கை ரத்து செய்ய சொல்லுகிறார்கள், என்ஓசி தர மறுக்கிறார்கள், இன்ஸ்பெக்டர் நடத்தக்கூடாது என்றெல்லாம் சொல்லுகிறார் என்று சொன்னார். நான் சொன்னேன், நாம் கூடுவது பொறுக்கிகள் அல்ல, போராளிகள். நாம் கூடுவோம். நான் வருகிறேன், கைது செய்யட்டும், அதுவே செய்தியாக மாறட்டும் என்று சொன்னேன். ஆனால் இங்கு அப்படி எதுவும் நடைபெறவில்லை. அதற்காக ஒரு ஜனநாயக மாண்போடு நடந்து கொண்டு கடைசி நேரத்தில் வாய்மொழி உத்தரவா ரீதியாவதும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தமிழகம் துணை நிற்கிறது என்கிற உணர்வை சத்தீஸ்கர் மாநிலத்தில் போராடுகின்ற எமது மலைவாழ்வு மக்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டை தமிழகம் தந்திருக்கிறது என்கிற உணர்வை தெரிந்து கொள்வதற்கு இந்த வாய்ப்பை வழங்கிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நான் வந்து ஒரு மிகப்பெரிய இந்த செய்திகள், காட்சிகள் இதையெல்லாம் பார்க்கின்ற போது தோழர்கள் என்னை சந்தித்து துண்டறிக்கைகளை கொடுக்கின்ற போதெல்லாம் நான் ஒரு உணர்ச்சி வயப்பட்டவனாக, ஒரு கோபத்தின் உச்சிக்கு செல்பவனாகவே நான் இருப்பேன். காரணம், நானும் இளம் வயதிலிருந்து போராளிகளோடு தன் வாழ்வை முழுவதுமாக அர்ப்பணித்த தமிழ் தேசிய போராளிகளோடு இங்கே மேடையின் முன் அமர்ந்திருக்கின்ற தமிழ்நேயன் வழக்கறிஞர் ஜெயபிரகாஷ் நாராயணன், போராளிகளுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்த தோழர் வழக்கறிஞர் சங்கரசுப்பு, அவருக்கு உதவியாளராக இருக்கிற பாவேந்தன் போன்றவர்களோடு ஒரு பத்து பன்னிரெண்டு வயதிலிருந்தே சங்கரசுப்பை நான் அறிவேன். ஆக இந்த பல்வேறு தளத்தில் இது போன்று சமூக மாற்றத்திற்காக, மனித உரிமைக்காக, பாதிக்கப்படுகின்ற மக்களின் பிரச்சனைகளுக்காக களம் காணுகிற இந்த கூட்டம் சமீப காலமாக மிகவும் குறைந்து வருகிறது. அதற்கு என்ன காரணம், அதற்கு அடிநாதம் என்ன, அடி வேறு என்ன என்பதை குறித்து கடந்த ஓராண்டு காலமாக தமிழ்நாட்டின் பல முனைகளில் என்னுடைய மேடைகளிலே பல்வேறு விதமான கருத்துக்களை நான் முன்வைத்து மிக வேகமாக, ஆழமாக, கோபமாக, ஏன் ஒரு கட்டத்தில் ஆற்றாமையின் வெளிப்பாடாக கூட நான் வெடித்து பல வார்த்தைகளை நான் பேசியிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு இந்த மேடையிலே நமக்கு முன்னால் பேசிய சோனி சோரி அவர்களும் அருமை சகோதரி வளர்மதி அவர்களும் அங்கு எப்படி மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள், நம்மை ஆளுகின்ற அரச பயங்கரவாதத்தால் எப்படி அந்த மக்கள் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், பெண் பிள்ளைகள், ஆண்கள், வயதானவர்கள், மூத்தவர்கள், சிறார்கள் என்று கூட பார்க்காமல் அவர்களுக்கு மாவோயிஸ்டுகள் அணிகின்ற உடைகளை அவர்களுக்கு அணிவித்து அவர்களை எப்படி கொலை செய்கின்றார்கள், அந்த உடையோடு உண்மையான போராளிகளை கொலை செய்வதற்கு எப்படி பணம் தருகிறார்கள் என்பதையெல்லாம் இங்கு அவர்கள் பட்டியலிடுகின்ற போது நாம் ஏதும் செய்ய முடியாத ஒரு உள்ளரங்கு மேடையிலே நின்று கூட துணிந்து நம்முடைய ஆதரவான கருத்துக்களை பேச முடியாத சூழலில் தான் இந்த தமிழ் சமூகம் இருக்கிறது. இது எவ்வளவு ஒரு வெட்கக்கேடானது, வேதனையானது. இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து விட்டு தோழர் வளர்மதி அவர்களும் சக தோழர்களும் பேருந்துகளிலே ஏறி துண்டு அறிக்கைகளை விநியோகம் செய்து அங்கு நடந்த இந்த மாபெரும் இனப்படுகொலையை குறித்து பேசுகின்ற போது, நான் அந்த வீடியோவை திரும்ப திரும்ப பார்க்கின்ற போது எந்த பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், துன்பப்பட்டிருக்கிறார்கள், துயரப்பட்டிருக்கிறார்கள், அநியாயமாக அக்கிரமாக கற்பழிப்புக்கு கூட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி போயெல்லாம் செய்திகளை எல்லாம் ஒரு பெண்ணாக இருந்து அவர் எடுத்து வைக்கின்ற போது சரணமற்று இருக்கிற ஆண்களையும் பெண்களையும் பேருந்துகளிலே நான் பார்க்கிறேன். தமிழ் சமூகம் எங்கே சென்று கொண்டிருக்கிறது? இவ்வளவு ஒரு மோசமான இழிவு பிறவிகளாக ஒன்றரை லட்சம் ஈழத்திலே மக்களை கொன்று குவித்தான். அதை குறித்து வேதனையான ஒரு வரியை கூட ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் சொல்லி, ஒரு தொலைக்காட்சியில் வருகிற நிகழ்ச்சியை குறித்து பேசிவிட்டு நான் சொன்னேன். இனப்படுகொலை செய்து கொண்ட போது நாம் இங்கு வேறொரு கலை நிகழ்ச்சியை தொலைக்காட்சியிலே பார்த்துக் கொண்டிருந்தோமே, சரணமற்று இருந்தோமே என்று சொல்லிவிட்டு நான் எழுப்பிய கேள்வியை சொல்லிவிட்டு ஒரு கருத்தை சொன்னேன். அதற்கு இன்றைக்கு புரிதல் இல்லாதவர்கள். ஒன்னே முக்கால் மணி நேரம் ஒரு உரை பேசுகிறேன். ஏதோ விரல் விட்டு எண்ணக்கூடிய இங்கு பெண் போராளிகள் நூற்றுக்கணக்கில் அமர்ந்திருக்கிறார்கள். எத்தகைய இடர்பாடுகளையும் எதிர்கொண்ட பெண் போராளிகள் ஆளுமைகள் மேடையில் இருக்கிறார்கள். இந்த பெண் போராளிகளின் வழியில் வந்த இந்த தமிழ் சமூகத்தின் இன்றைய பெண்கள், இளம் பெண்கள், வெறும் ஒரு லைக், ஷேர், ரீல், ஷார்ட்ஸ், யூடியூப்ல பல பேர் பார்க்கணும், அதன் மூலமாக காசு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் ஆடைகளை அவிழ்த்து காட்டி இளைய தலைமுறையை சீராக்குகிறார்களே, இவர்கள் வேறு தொழில் செய்து விடலாம் என்று ஒரு ஆதங்கத்தில் சொன்ன வார்த்தையை பிடித்து வைத்துக் கொண்டு நாட்டில் இருக்கிற பத்திரிகை ஊடகங்கள், கார்பரேட் நிறுவனங்கள் எல்லாவற்றுக்கும் பின்னால் கார்பரேட் இயக்கம். இந்த மண்ணுக்காக, இந்த இனத்திற்காக, சமத்துவத்துக்காக, சமநீதிக்காக, சாதிய ஆதிக்கத்திற்காக, தீண்டாமை ஒழிப்பிற்காக எண்ணற்ற போராளிகள் இந்த மண்ணில் மாண்டிருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள். இதே இந்த இயக்கத்தை சேர்ந்த ரவீந்திரன் தோழர் போன்றவர்கள், சிவா போன்றவர்கள், ரகு போன்றவர்கள், கேரள எல்லையில் மாவோயிஸ்ட் என்று கொல்லப்பட்ட குப்புராஜ், தேவராஜ், அஜிதா போன்றவர்கள் என்று பட்டியல் நீண்டு கொண்டிருக்கிறது. தமிழ் தேசிய தளத்தில் தோழர் தமிழரசன் தொடங்கி எண்ணற்ற போராளிகள், லட்சம் போராளிகள். நான் தோழர்களோடு வாய்ப்பு கிடைத்து பேசுகின்ற போது சொல்லுவேன், என்னுடைய வருமானமாக இருந்தாலும், உழைப்பாக இருந்தாலும், பதவிகளாக இருந்தாலும், இதை விட உயர்ந்த பதவிக்கு உச்சத்தை தொட்டாலும் உங்களை போன்றவர்களுக்காக வேல்முருகன் ஆகிய நான் தடமாறாமல் ஆதரிப்பேன். எந்த பதவியில் இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. பதவி எனக்கு ஒரு பொருட்டில்லை. துணிந்து களமாடுங்க. நினைச்சு பாருங்க, இன்னைக்கு ஏழு கோடி மக்கள் தமிழ் சமூகத்துல வாழ்றான். இந்த ஏழு கோடி தமிழ் சமூகத்தில் இங்க வந்து உட்கார்ந்திருக்கிற சில நூறு பெண்களை தவிர்த்து இந்த மண்ணையும் மக்களையும் மொழியும் இனத்தையும் கனிம வளங்களையும் காடு வளங்களையும் இயற்கை வளங்களையும் கடல் வளங்களையும் பாதுகாப்பதற்காக முழக்கமிடுகின்ற என் வீர தாய்மார்கள் இந்த மண்ணில் எத்தனை பேர் இருக்கிறாங்க? எத்தனை பேர் சிறைக்கு போக தயாரா இருக்காங்க? ஒரு பெண் பிள்ளை, இளம் வயது பெண் பிள்ளை வளர்வது எத்தனை முறை காவல்துறையின் அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்க. குண்டர் தடுப்பு சட்டத்துல போடுவது இந்த அரசாங்கத்துக்கு, ஆட்சியாளர்களுக்கு அவமானம் தவிர என் தங்கை வளர்மதிகளுக்கு அவமானம் அல்ல. இது என் சமூகம் ஏன் உணராமல் இருக்கிறது? ஏன் இந்த சமூகம் இவர்களை கொண்டாட மறுக்கிறது? ஏன் இந்த சமூகம் இவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது? ஏன் சினிமா, சாராய போதைகள், கஞ்சா, அபின், குட்கால் அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், கட்டுண்டு கிடக்கிறான்? தமிழர் பெரிய பண்பாடு கொண்ட நாகரிகம் கொண்ட இனம்ங்கிறான். நாரி போய் கிடக்குது, நாரி போய் கிடக்குது. இதை வெளிப்படையாக சொன்னான், இது வெளிப்படையாக பேசினான். உடனே வேல்முருகன் பெண்களை பாலியல் ரீதியாக ஒப்பிட்டு விட்டான், பெண் பிள்ளைகளை அவமானப்படுத்தி விட்டான், பெற்றோர்களை அவமானப்படுத்தி விட்டான். பெற்றோர் என்கிற பெயரில் டிக்டாக்கில் விபச்சாரம் செய்கிற பெற்றோரை சொன்னேனே தவிர தமிழ்நாட்டில் படிக்கிற எந்த பெற்றோரையும் நான் சொல்லவில்லை.
ஆனால் அருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு இதன் ஊடாக போராளிகள் மேடையில் இருந்து இந்த மேடை என்னை அழைத்ததே நான் கௌரவமாக கருதுகிறேன். இந்த மேடை என்னை அழைத்ததே கௌரவமாக கருதுகிறேன். தமிழ்நாடு விடுதலை படை, தமிழ் தேசிய விடுதலை இயக்கம், தமிழ் தேசிய போராளிகள், தமிழ் மீட்சி படை என்று எண்ணற்ற ஆயுத குழுக்களோடு சிறு வயதில் களமாடியவன். உலகம் சிவக்கும் நாள் வருது உலர்த்தி வையடா வெடுமரது என்று உசுரந்தோப்பில் இருக்கிற ஆயிரக்கணக்கான நிலங்களை கார்பரேட் பெரும் நிறுவனங்களிடம் என்று மீட்டு என் ஏழை எளிய மக்களுக்கு தர வேண்டும் என்று செந்துறை முந்திரிக்காடு பகுதிகளிலும் ஆண்டிமடம் பகுதிகளிலும் களத்தில் நின்றவராக இன்றைய தமிழ் சமூகத்தின் அவலத்தை குறித்து நாங்கள் பேசத் தொடங்கினால் மடைமாற்றம் செய்யப்படுகிறது, பேசுபொருளாக வேறொன்று முன்வைக்கப்படுகிறது. எத்தனை நாளை உங்கள் கார்பரேட்டின் கைகூலிகளின் துணையோடு இது போன்ற போராளி இயக்கங்களை, போராளி அமைப்புகளை அர்பன் நக்சல் பாரிகள் என்று சொல்வீர்கள். காலம் கனிந்து வருகிறது, மாற்றுவோம் கண்டிப்பாக இந்த மண்ணில் மக்கள் போராளிகளை, மக்களை நேசிக்கக்கூடியவர்களை போற்றுகிற ஒரு தமிழர் நிலமாக இந்த நிலத்தை மாற்றுவோம். இதற்கான பணிகளை இது போன்ற எண்ணற்ற அமைப்புகளும் இயக்கங்களும் கூட்டமைப்புகளும் செய்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் இன்றைக்கு சத்தீஸ்கர் மாநிலத்தில் பசவராஜ் என்கிற மகத்தான அந்த மக்கள் போராளி, அந்த மண்ணை நேசித்த தலைவன், கனிம வளங்களை காக்க போராடிய தலைவன், அங்கே இருக்கின்ற அந்த பழங்குடியின மக்களின் வாழ்வுரிமையை பாதுகாப்பதற்காக களம் கண்ட தலைவன். நான் கேட்கிறேன், இங்கே அமர்ந்திருக்கின்ற ஒரு பள்ளியின் வார்டனாக இருக்கிற இந்த சகோதரியிலிருந்து கொலை செய்யப்பட்டு பழங்காட்டப்பட்ட சகோதரிகள் வரை, ஏன் அவர்களுக்கு இந்த உலகத்தில் இருக்கிற கார்பரேட் உலகத்தில், இந்த நவீன உலகத்தில் ஏன் அவர்களுக்கு சுகபோகம், கணவன் மனைவி, ஆசம் உல்லாசம், எல்லா விதமான ஆசா பாசங்களுடன் இன்பமாக வாழ தெரியாதா? எல்லா விதமான நுகர்வு கலாச்சாரத்தையும் உள்வாங்கி அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாதா? ஆனால் அவர்கள் அதற்கெல்லாம் ஆசைப்படாமல் அடுத்தடுத்த தலைமுறையை குறித்து சிந்தித்தவர்கள் நக்சல் பாரிகள், தீவிரவாதிகள், அர்பன் நக்சலைட்டுகள் என்று சொன்னார். நான் கேட்கிறேன், நரேந்திர மோடிகளே, அமித்ஷாக்களே, உங்களை பார்த்து நாங்கள் என்ன சொல்வது? எங்கள் மக்களின் குருதி ரத்தத்தில் உட்கார்ந்து கொண்டு ஆட்சி பீடத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி செய்கிற நீங்கள், நீங்கள் யார்? இந்திய முழுக்க இருக்கிற பெரும் பணக்காரன், இங்கே கூட சொன்னார், கார்பரேட் நிறுவனம், கார்பரேட் நிறுவனத்திற்காக எமது மக்களை கொன்று குவிக்கிறது இந்திய அரசு. இங்கே இந்திய அரசு என்பது கார்பரேட் அரசு. அந்த கார்பரேட் பெரும் முதலாளிகளுக்காகத்தான் சத்தீஸ்கரில் இந்த மாபெரும் இனப்படுகொலை இருபத்தி ஏழு பேரை கொண்டான். பெற்று வளர்த்த ஆளாக்கிய உறவுகளின் கைகளில் கூட அந்த உடலை தரவில்லை.
உடலை ஒப்படைக்கவில்லை. உணவு காட்டு மிராண்டித்தனமான அநியாய அடக்குமுறைகளை தொடர்ச்சி வடகிழக்கு மாநிலங்களில் மணிப்பூர்ல சொன்னாங்க. அப்பாவி இளம் பெண்களை அம்மனமாக்கி வீதிகளிலே கொண்டு வருகிறான். என்னடா உங்க சுதந்திர தேசிய கொடி பட்டொலி வீசி கோட்டை கொத்தளத்துல பறக்குது, இன்னும் நீங்க ஆயிரம் அடுக்கு பாதுகாப்பிலிருந்து தேசிய கொடி ஏத்துறீங்க. அந்த தேசிய கொடியின் ஒரு பகுதி அந்த குடும்பத்திற்கு தந்திருந்தால் அந்த மானத்தை காப்பாற்றி இருப்பார்களா அல்லவா? சொல்லுங்க. இதெல்லாம் உடைச்சி வெளிப்படையா பேசினா நாங்க தீவிரவாதிகள், நக்சல்பாரிகள், அர்பன் நக்சல்பாரிகள் பேர் வைக்கிறான் எங்களுக்கு. ஜல்லிக்கட்டுக்கு போராடுனா பேரு, ஹைட்ரோ கார்பனுக்கு போராடுனா பேரு, என்எல்சியை மீட்க போராடுனா பேரு, ஓஎன்சி எதிர்த்தா போர், அம்பானி அதானி துறைமுகத்திற்காக கடல் வளத்தை அநியாயமாக கொள்ளையடிப்பதை கண்டித்தால் நக்சல்பாரிகள். ஒரு துண்டறிக்கை கொடுக்க முடியாது, ஒரு சுவரொட்டி அச்சுவட்டி ஒட்ட முடியாது, ஒரு சின்ன அரங்கு கூட்டம் பேச முடியாது, ஒரு ஒலிபெருக்கி வைத்து ஒரு பிரச்சாரம் செய்ய முடியாது. போர்க்குணம் கொண்ட எண்ணற்ற இயக்கங்கள். மக்கள் அதிகாரம் நன்றி உரை போட்டிருக்க அதையும் இன்னைக்கு மூணா உடச்சிட்டான். மக்களுக்காக எந்த இயக்கமும் உருப்படி அந்த நாட்டில் இயங்க முடியல. கார்பரேட்டுகள், கைக்கூலிகள் திட்டமிட்டு செய்யறான், திட்டமிட்டு ஆதிக்க அரசுகள். இன்னைக்கு நீதிபதிகளே நீதி பரிபாலன முறை பண்றானா? எங்க வழக்கறிஞர் பாப்பா அவனை பார்த்து கேட்கிறேன். பணக்கார கார்பரேட்டுகளா உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் நள்ளிரவு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு கூடுது. என் பாமர பெண்ணை ஒருவரை நான் காவல் இணைத்து வைத்து கற்பழித்து விட்டார் என்றால் இந்த வழக்கை நாங்கள் தொடுக்கின்ற போது பல மாதங்கள் ஆகிறது. இன்னமும் என் தொகுதியில் ஒரு முந்திரி வியாபாரியை கொண்டு போய் அடித்து கொலை செய்தார்கள். இன்னமும் சட்டமன்றத்தில் ஐந்து ஆண்டுகளாக போராடி வருகிறேன். இன்னமும் நீதி கேட்கிறேன், நீதி கிடைக்கல. ஆனா மற்றவர்களுக்கு என்ன நீதி உடனே கிடைக்குது, அது அவ்வாளுக்குன்னா நீதி உடனடியா கிடைச்சிடுது. நாங்க பெரியார் பாணியில் சூத்திரர்கள், பஞ்சமர்கள், நாங்கள் ஏதிரிகள், தேர்ந்தெடுத்தவர்கள், நாங்கள் மனிதர்கள் தானே. எங்களுக்கு ரத்தம், சத, உணர்வு, உணர்ச்சி எல்லாம் இருக்கு. நாங்க செத்தா கேள்வி இல்லை. சொன்னாங்க பாருங்க, செத்து போய் புழு பூத்து நெளிஞ்சி கிடக்குது உடல்கள் என்று சொல்லுகிறார்கள். நான் கேட்கிறேன், இப்படி கொலை செய்வதுதான் இந்திய அரசா? இதுதான் உலகத்தின் வல்லாதிக்க நாடுகளுக்கு போட்டி போட்டு முன்னேறுகிற லட்சணமா? சொந்த நாட்டு மக்களை சொந்த நாட்டு ராணுவத்தை அனுப்பி, ராணுவ துணைப்படையை அனுப்பி கொத்து கொத்தாய் இனப்படுகொலை செய்வதுதான் இந்திய வல்லரசா? ஐம்பத்தி ஆறு இஞ்சி மார்பு கொண்ட நரேந்திர மோடியின் திறமை இதில்தான் கிடக்கிறதா? இதில்தான் உங்களுடைய வல்லாதிக்கு இந்தியாவின் பெரும் படை இருக்கிறது என்பதை நிரூபிக்கிறீங்களா?
ஏன் சீனாக்காரன் வந்தானே, நேருக்கு நேரம் உங்களை செருப்பு கொண்டு அடிச்சானே, எங்க போச்சு உங்க வீரம்? எங்க போச்சு உங்க நவீன இயந்திரங்கள்? அப்பாவி பாகிஸ்தான்காரன்னா பக்கத்துல பார்டர்ல, இங்க குரங்கணில தீ விபத்து ஏற்பட்டுச்சுன்னா அதை அணைக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாடு அரசு, நம்ம முதலமைச்சர் கடிதம் எழுதி ஹெலிகாப்டர் அனுப்புங்கன்னா நம்ம நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, எங்க ஹெலிகாப்டருக்கு மாலை ஆறு மணிக்கு மேல் கண் தெரியாது, விளக்கு தெரியாது, அதெல்லாம் நாங்க மீட்க முடியாது சொன்னாங்களா இல்லையா? வர்தே புயல், ஒகே புயல் வந்தபோது என் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி மீனவர்களை காப்பாற்றுங்கள் என்று தமிழ்நாடு கதறிய போது அப்ப சொன்னாங்க, எங்கள் கப்பல் படை ஆறு மணிக்கு மேல எங்க கப்பல் படை ஹெலிகாப்டர்கள் கடல்ல போய் எங்க அவங்க தவிக்கிறாங்க, எங்க மிதக்கிறாங்கன்னு தெரியாது, எங்க ஹெலிகாப்டருக்கு கண்ணு தெரியாதுன்னு சொன்னீங்கல்ல. அப்புறம் எப்படிடா பாகிஸ்தானுக்கு பக்கத்துல இருக்கிற அப்பாவி இஸ்லாமியர்களை குறிப்பாத்து குண்டு போட மட்டும் உங்க ராணுவ ஹெலிகாப்டருக்கு கண்ணு தெரிஞ்சது? இதை கேட்டா வேல்முருகன் அரசியல் சாசன சட்டத்தின் பிரகாரம் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இந்த மாதிரி இந்த கூட்டத்தில் இப்படி பேசிவிட்டார், இவனெல்லாம் ஒரு மணி நேரம் உறுப்பினராக இருப்பதற்கே தகுதி இல்லாதவன் எல்லாம் எழுதுவான். அதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பல பத்திரிகை ஊடகங்கள் தற்கூரிக்கிட்டையும் போக்கிரிக்கிட்டையும் பொறுக்கி பையன்கிட்டையும் போய் மைக்கு நீட்டுவான், வேல்முருகனை பத்தி பேசுங்கன்னு. இதே இங்க வந்திருக்கிறாங்க ஒரு நானூறு பேர் கூட்டம், மேடையில் இருக்கிற கூட்டம். இந்த போராளிகள் கிட்ட ஒரு போராளியை குறித்தோ அல்லது பொது உடைமைவாதியை குறித்தோ அதே பொது உடைமையையும் போராளி கூட்டங்கள் கிட்ட போய் கேட்கணும். மான் கூட்டத்துக்கு மான் தான் வழிகாட்டணும், கரடியோ சிங்கமோ புலியோ வழிகாட்டக்கூடாது. நீங்க யார்கிட்ட போய் கேக்குறீங்க வேல்முருகனை பத்தி? இங்க உட்கார்ந்து தியாக கிட்ட கேளுங்க, எங்க அண்ணன் அரங்கு குணசேகரன் கிட்ட கேளுங்க, இங்க இருக்கிற தமிழ்நாயன் கிட்ட கேளுங்க, எங்க வழக்கறிஞர் பாவேந்தனை கேளுங்க, முப்பத்தஞ்சு வருஷமா வழக்கறிஞர் தொழில் பண்றாரு, வழக்கறிஞர் பாப்பா மோகனை கேளுங்க. ஆக எதற்காக இதையெல்லாம் சொல்கிறேன் என்று சொன்னால், நான் மிகப்பெரிய ஒரு உணர்ச்சி வயப்பட்டவனாக இந்த தமிழர் நிலம், தமிழர் நாட்டில் இவ்வளவு பெரிய மோசமான சீரழிவுகள், கலாச்சார சீரழிவுகள், பண்பாட்டு உடனே கேட்கிறான் இவர் பண்பாட்டு பாதுகாவலரா, கலாச்சார காவலரா? நான் பண்பாட்டு காவலர், கலாச்சார காவலர். நான் ஒரு சக மனிதனாக என் சக மனித இனம் இங்கு சீரழிக்கப்படுகின்ற போது, சின்ன பண்ணப்படுத்துகின்ற போது, ஆதிக்க அரச பயங்கரவாத காவல் நிலைய மரணங்கள் நடக்கின்ற போது, காவல் கற்பழிப்பு நடக்கின்ற போது, அதை சக மனிதனாக இருந்து கேட்பதற்கு நான் ஒன்றும் கலாச்சார காவலனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த அமைப்பு என்னன்னா கலாச்சார காவலன் என்ன கூட்டிருக்கு இல்ல. சத்தீஸ்கர்லயோ மணிப்பூர்லயோ அஸ்ஸாம்லயோ உலகத்திலோ இந்தியாவிலோ எங்கேயோ ரோஹிங்கிய முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்டதிலிருந்து எங்கு மனித உரிமை மீறப்பட்டாலும், பச்சை குழந்தைகளும் பெண்களும் பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டாலும் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக போராடுகிற சிறு சிறு குழுக்களோடு களத்தில் நிற்பவன் வேல்முருகன் என்ற உணர்வோடுதான் இங்கே அழைத்திருக்கிறார்கள். அந்த உணர்வோடு நான் சொல்லுகிறேன், போராடுகிற இயக்கங்களாகிய என் தோழர்களே, நீங்கள் போராடுங்கள். ஒரு அரசாங்கமே அந்த மக்களை படுகொலை செய்கின்ற போது அது படுகொலை, அது இனப்படுகொலை, அங்கு மனித உரிமை மீறப்படுகிறது, அது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். எதிரி நாட்டோடு நீங்கள் எல்லையில் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறீர்கள், கை கொடுக்கிறீர்கள். சொந்த நாட்டு பழங்குடி மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு ஏன் தயாராக என்று கேள்வி வைத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.